Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம சோசியல் மீடியாவில் கணவன் மனைவி ட்ராமா பண்ணிட்டு இலவச வருமானம் பார்த்துட்டு இருக்கிற நம்ம இளவரசன் காயத்ரி அம்மையார் பற்றி அவங்கள பற்றி என்ன சொல்கிறேன்னா, என்ன சொல்கிறதுக்கு இருக்குன்னா, நேற்று ஒரு 4 வீடியோ 5 வீடியோ ஒவ்வொரு சேனல்லையும் 10 நிமிஷம் தான் மாறி மாறி வீடியோ போட்டிருப்பாங்க. அப்புறம் ஒரு வீடியோவில் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்தது வாழ்கிற தப்பில்லை அப்படிங்கிறாங்க. அது இந்த அம்மா சொல்லாமா? இந்த அம்மாவுக்கு அதுக்கு உண்டான தகுதி இருக்குதான்னு கேட்டால் எங்களுக்கு மட்டும்தான் தகுதி இருக்குது, மித்தவங்களுக்கெல்லாம் தகுதி இல்லைன்னு இந்த அம்மா சொல்லு. 40 நாளுக்கு முன்னாடி இந்த அம்மா என்ன பண்ணுச்சுன்னா, கணவர் ஒரு பக்கம் இருக்கிறாரு, மனைவி ஒரு பக்கம் இருக்கிறாங்க. அப்போல்லாம் பேசினாங்களான்னு கேட்டால், அப்போல்லாம் பேசினா எங்களுக்கு வருமானம் வராது. அப்போல்லாம் நாங்கள் வந்து தனித்தனியாக வீடியோ போட்டால் தான் கணவன் மனைவி குற்றம் சொல்கிறது, மனைவி கணவன் குற்றம் சொல்கிறது, மனைவி கணவர் மேலே கடுமையான குற்றம். கடுமையான குற்றம்னா என் பொண்ணு சாரி என் கணவர் என் கூட மட்டும் இல்லைங்க, இன்னொரு பொண்ணு கூட டச்சப்பில் இருக்கிறாங்க, வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணிகிட்டு இருக்கிறாரு, விடிய விடிய சேட் பண்ணிகிட்டு இருக்கிறான்ட்டு ஒரு வீடியோன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அதை பற்றி ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. அவங்க தான் இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்குற போகிறது தப்பில்லை அப்படின்ட்டு ஒரு வீடியோ போட்டு நேராக எங்கேன்னா மண்ணுக்குள்ளே உட்காந்துட்டுக்கிறாருங்க. ஒரு பொதுவாக ஒரு கணவர் காலையிலேருந்து சாயந்தரம் போய் கஷ்டப்பட்டு உழைப்பாங்க. ஆனால் மண்ணுக்குள்ளே வந்துட்டு சின்ன குழந்த மாதிரி அந்த குழந்தையோட விளையாடுற இடம் பாருங்க, மண்ணுக்குள்ளே உட்காந்துட்டு கோவமாட்டேங்குது. இந்த அம்மா ஏதாவது சொல்லாமல் கொள்ளாமல் போயிட்டு இருக்குது, அது வந்து கோவமாட்டேங்குது. அதெல்லாம் கோவமெல்லாம் கிடையாதுங்க. ரெண்டு பேரும் வந்து பேசி வச்சு தான் மக்களை ஏமாத்துறதுக்கு வீடியோ போடுறாங்க. ஏன்னா இவங்க சண்டை பிடிக்கிற வீடியோ போட்டால் தான் இவங்களுக்கு போகும். இதெல்லாம் நம்ம யூடியூப்பில் எதுக்கு சொல்லிட்டு இருக்கிறாங்க? யூடியூப்பில் சொன்னால் யாராச்சும் உங்கள் வீட்டுக்கு படையெடுத்துட்டு ரெண்டு பேரும் சமாதானம் பண்ணுறாங்களான்னு கேட்டால் அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. இவங்க டெய்லியும் பேசி வச்சுட்டு ட்ராமா போட்டு மக்களை ஏமாற்றிட்டு சம்பாதிக்கிற ஒரு தம்பதிகள் தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ராங் வீடியோங்கிற பேரில் ஒரு கேவலமான வீடியோ போட்டிருப்பாங்க. ரெண்டு பேரும் உட்காந்துட்டு மாறி மாறி சண்டை பிடிக்கிறாங்க, பஜாரி கிஜாரி அப்படின்னு சொல்லிட்டு. கேட்டால் அது பிராங்க் வீடியோன்னு சொல்கிறது. ஏன்னா மக்களை ஏமாத்துறது எந்த வழியில் ஏமாற்றணும் இவங்களை பார்த்து கற்றுக்கணும். அப்புறம் இன்னொரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா, எனக்கு என்னமோ ஆகிப்போச்சுங்க, எனக்கு தலையில் ஆகிப்போச்சுங்க, நான் பேப்பரில் கிறுக்கிட்டு இருக்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். இதெல்லாம் வந்து ஹாஸ்பிட்டலில் போய் சொன்னால் பரவாயில்ல, ஏதோ சைக்காஸ் டாக்டர்கிட்ட சொன்னால் பரவாயில்ல, யூடியூப்பில் சொன்னால் என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனம் இல்லை. ஆனால் இவங்களுக்கு பிரயோஜனம் இருக்குது. என்ன பிரயோஜனம்னா வருமானங்கிற பிரயோஜனம். இந்த ஆள் தான் எந்த வேலை வெட்டிக்குமே எந்த காலத்துலையும் போகிறது இல்லையே. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மணி நேரத்துலையே தலைகீழாக நான் தெளிவாயிட்டாங்க அப்படின்ட்டு ஒரு வீடியோ போடுவார். ஒரு 4 மணி நேரத்துக்கு முன்னாடி தான் சொன்னார், எனக்கு என்னமோ ஆகிப்போச்சு அப்படின்னாரு. அப்புறம் மறுபடியும் வந்து நான் தெளிவாயிட்டேன்னு சொல்கிறாரு. தெளிவாயிட்டேன்னு எதை சொல்கிறாருன்னா, குட் நைட்னு ஒரு உடம்பு இருக்குதாமா, அந்த படத்தை பார்த்தாராமா, அந்த படத்தை பார்த்து இவர் தெளிவாயிட்டாராமா.
இதெல்லாம் எப்படி இருக்குன்னு தெரியுங்களா? யூடியூப்பில் உட்காந்துட்டு கணவன் மனைவி உட்காந்துட்டு சிரிச்சுட்டு ஜாலியாக மக்களை ஏமாற்றிட்டு வருமானம் பார்க்குற ஒரு யுக்தி தான். ஒரு கணவன் மனைவினா எப்படியெல்லாம் வீடியோ போடலான்னா பல யூடியூப் சேனலையும் நீங்கள் போய் பாருங்கள். ஆனால் இவங்க யூடியூப் சேனலில் போய் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ப்ராங்க் வீடியோங்கிற பேரில் போய் ரெண்டு பேரும் மாறி மாறி வசை வாடிடுவாங்க, கெட்ட வார்த்தை பேசிட்டு வீடியோ போடுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு 2 நாள் கழித்து சந்தோஷமாக இருக்கிற வீடியோ போடுவாங்க. அது மக்களை ஏமாத்துகிற யுக்தி. ஆனால் இந்த ஆள் எந்த காலத்துலையும் உழைக்கிறது இல்லை. இப்போ வந்து 3 சேனலில் பூரா 10 நிமிஷம் வீடியோ தான். எதனால் இந்த 10 நிமிஷம் வீடியோ போடுறாங்கன்னா, ஆல்ரெடி பல்ஸ் பார்த்தாச்சு, சண்டை பிடிக்கிற வீடியோ நிறைய பேர் பார்க்குறாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா இப்போ வருமானம் அதிகமாக தேவைப்படுது. தீபாவளிக்கு அவங்க குழந்தைக்கு துணி எடுக்கணும், மளிகை சாமான் வாங்கணும், பட்டாசு வாங்கணும், ஆயுத பூஜை வருது. இதுக்கெல்லாம் பணம் எங்கேருந்து வருது? நம்ம தான் எந்த வேலைக்கும் போகிறது இல்லையே. நம்மளுக்கு யூடியூப்பு நம்பி தான் நம்ம குடும்பமே நடந்துட்டு இருக்குது. அப்போது நாம் வந்து நிறைய ஒரு 10 நிமிஷம் வீடியோ போடலாம், பொய்யை சொல்லி வீடியோ போடலாம். அப்புறம் அந்த காரை பற்றி ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறாரு. அந்த காரை பற்றி வாயே திறக்க மாட்டேங்கிறாரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என் கார் வரலன்னா எனக்கு தூக்கமே வராதுன்னு ஒரு வீடியோ போட்டு கார் எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. அந்த காரை பற்றி வாயே திறக்க மாட்டேங்கிறாரு. கேட்டால் ஃபினான்ஸுக்காரர் தூக்கிட்டு போயிட்டா அப்படிங்கிறாரு. எப்படி ஒரு காரை ஃபினான்ஸுக்காரர் தூக்கிட்டு போவாங்க? இவங்களுக்கு தான் லட்சக்கணக்கில் வருமானம் வருது. அப்புறம் அந்த கார் எப்படி ஆக்சிடென்ட் ஆச்சுங்கிறது அதை பற்றியும் சொல்ல மாட்டேங்கிறாரு. அப்புறம் அந்த அம்மா காயத்ரி அம்மையார் அவங்க கணவர் இன்னொரு பொண்ணு கூட டச்சப்பில் இருக்குன்னு ஒரு 2 டைம் சொல்லிச்சு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணை பற்றி வாயே திறக்க மாட்டேங்கிறாரு. இதுதான் இவங்க போடுற வருமான பித்தலாட்டம். அதாவது வருமானத்துக்கு வேண்டி எப்படி வேணால் பொய்யை சொல்லலாம். அப்புறம் என்னங்கிறாரு, கடவுள் இப்போ தான் எங்களுக்கு கடவுள் ரூபத்தில் வந்துக்கிறாரு, இனிமேல் நான் தெளிவாயிட்டேன், இனிமேல் நான் நல்ல மனுஷனாக இருப்பேன், ஒன்றும் தப்பே இல்லை. இவர் திருந்தினா யாருக்கு பிரயோஜனம்? இவங்க குடும்பத்துக்கு தான் பிரயோஜனம். எந்த வேலை வெட்டிக்கும் போகாமல் இலவச வருமானம் இன்னும் கொஞ்சம் இன்கம் பார்க்கலாம். இவர் திருந்தினா யாருக்கும் பிரயோஜனம் கிடையாது. இவர் ஏதாவது மக்களுக்கு நல்லது பண்ணிக்கிறேன்னு கேட்டால் மக்களுக்கு எந்த நல்லதும் பண்ண மாட்டார். அப்பப்போ சொல்லுவார், நாங்கள் வந்து நிறைய பண்ணிக்கிறோம், அது பண்ணிக்கிறோம், இது பண்ணிக்கிறோன்ட்டு பொய்ய சொல்லுவார். மொத்தத்தில் கணவன் மனைவி எப்படியெல்லாம் ட்ராமா போட்டு மக்களை ஏமாற்றிட்டு வருமானம் பார்க்கலாங்கிறது ஒரு யுக்தியை நம்ம இளவரசனை பார்த்து தெரிஞ்சுக்கணும். இலவசம் பேசுகிறது ஒன்று கூட உண்மை இல்லை. அவர் உண்மையானவராக இருந்தால் அந்த பொண்ணை பற்றி சொல்லலாமே. ஏன் அந்த வீடியோ டெலீட் பண்ணிக்கிறதுன்னு எனக்கு தெரியல. அந்த வீடியோ என்கிட்ட இருக்குது, வேணா நான் வந்து ரீஅப்லோட் பண்ணுறேன். என்ன சொல்லிக்கிறாரு பாருங்கள். ஒரு பொண்ணு கூட தான் பேசிகிட்டு இருக்கிறாரு, அது கெட்ட வார்த்தையில் பேசிகிட்டு இருக்கிறாரு, அதையும் வந்து டெலீட் பண்ணிக்கிறாரு. இப்போ 2 பேர் உட்காந்துட்டு நாங்கள் தெளிவாயிட்டேன், நாங்கள் சூப்பராக, நாங்கள் சிறந்த கணவன் மனைவி அப்படின்ட்டு வீடியோ போட்டிருப்பாங்க. அப்புறம் அந்த அம்மா நேற்று ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க அவங்க அம்மா வீட்டில், எங்களுக்கு மட்டும்தான் எப்படி தான் சண்டை வருதுன்ட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க. அப்படியே டைட்டில் அப்படியே மாற்றிட்டாங்க. 3வது டைம் டைட்டில் மாற்றுறாங்க. எதுக்காக டைட்டில் மாற்றுறாங்க? இதுதான் இவங்க போடுற ட்ராமா, வருமான இன்கம் வித்தலாட்டம். அதான் இதை பார்த்து வந்து அவங்க சப்ஸ்கிரைபர் வேணால் நம்புவாங்க, ஆனால் மித்தவங்க யாரும் நம்ப மாட்டாங்க. கணவன் மனைவி மாறி மாறி உட்காந்துட்டு மாறி மாறி ஒவ்வொரு சேனல் வீடியோ போட்டிருப்பாங்க. ஆனால் இப்படியெல்லாம் போய் சம்பாதிக்கணும்னு கேட்டால் இவங்க இப்படி தான் சம்பாதிப்பாங்க.